الحمد لله، إن الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا عبادي الذين آمنوا إن أرضي واسعة فإياي فاعبدون. صدق الله العلي العظيم. இந்த உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உண்டாவதாக. அவனுடைய வற்றாத கருணை அனைத்தும் சாந்தல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்கள் சொல்லை அடியூற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். என்னுடைய உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை உங்களிடம் பதிலை எதிர்பார்த்தவனாக தெரிவிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய ஒரு அளப்பெரும் கிருபை, ஒரு கருணை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே நம்மளை வரவேற்க செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உள்ள சூழ்நிலையில் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாத்தினுடைய எதிர்த்து இருக்கக்கூடிய, இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சட்டம், இஸ்லாத்தை மூழ்கடிக்கக்கூடிய ஒரு சட்டம், அப்படிதான் வக்ஃபு வாரியம் அல்ல வக்ஃபினுடைய சட்டம். மத்திய அரசிடமிருந்து நம்மேல் போடப்பட்டிருக்க ஒரு சட்டம் வக்ஃபு. வக்ஃபுனா ஃபஸ்ட்டு என்ன? அல்லாஹ்வுடைய பெயரில் ஒரு விஷயத்தை நான் அல்லாஹ்வுக்காக இதை வக்ஃபு செய்கிறேன். வக்ஃபுன்ற மானா, அந்த வக்ஃபுன்ற அரபு சொல்லுக்கு ஸ்டாப், நிறுத்துதல் என்று அர்த்தம். நிறுத்துதல் தான் என்ன? ஒருவனிடத்தில் இருக்கின்ற விஷயத்தை நிறுத்திவிட்டு அல்லாஹ்விடத்தில் அதை இணைத்து விடுவது, இதுதான் வக்ஃபு. அந்த வக்ஃபினுடைய பொருளாக்கம். ஒரு இடம் அவன்கிட்ட இருக்கு, வக்ஃபு செஞ்சுட்டேன், நான் அல்லாஹ்வுக்காண்டி இது வக்ஃபு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா, அவனிடத்தில் இருக்கிற வேண்டிய அந்த இடத்தை அவனிடத்தில் துண்டித்து விட்டு அல்லாஹ்விடத்தில் அந்த விஷயத்தை இணைத்து விடுவது, இதுதான் வக்ஃபு.
இந்த வக்ஃபுன்னு எல்லா விஷயமும் அடங்கிரும். இந்த பள்ளிவாசல், மதரசா, காலேஜு இப்படி போன்ற எல்லா விஷயமும் இப்படி அடங்கிரும் இந்த வக்ஃபுடைய இடத்துல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், காலேஜுகள், கல்விக்கூடங்கள் போன்ற இடத்துல இந்த வக்ஃபினுடைய இடத்துல அந்த இது இருந்துச்சுன்னா அது அல்லாஹ்வுக்கு தான். அந்த வக்ஃபினுடைய இடத்துல எந்த ஒரு கல்விக்கூடமோ ஒரு மதரசாவோ இருந்துச்சுன்னா அதனுடைய உரிமையாளர் என்பது அல்லாஹ் தான். அதை பாதுகாப்பவர் தான் இஸ்லாமியர்கள். இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு சமுதாயத்திலும் இந்த வக்ஃபுன்ற வழிமுறை கிடையாது. எந்த ஒரு சமயத்திலையும் எந்த ஒரு மதத்திலையும் இந்த வக்ஃபுன்ற வழிமுறை என்பது கிடையாது. நான் இறப்பதற்கு முன்னால் இதையெல்லாம் இந்த கோயிலுக்கோ இந்த இடத்துக்கோ நான் வக்ஃபு எழுதி வச்சுட்டு போகிறேன் அப்படிலாம் எந்த ஒரு சமயத்திலையும் இந்த வழிமுறை என்பது கிடையாது. ஏனென்றால் மறுமை நாளுடைய அச்சம் என்பது அவர்களிடத்தில் இல்லை. ஏன்னா மறுமை நாளை பற்றி அவர்கள் ஈமான் கொண்டிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு விஷயத்தை கொண்டு ஈமான் கொண்டிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒருவருக்கு மறுமை நாளெல்லாம் இருக்குது எப்படின்னு தெரியும். இப்படி தெரிஞ்சாதானே நம்மளுக்கு பின்னா நன்மை வரும், அதுக்கான வக்ஃபு செய்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படியெல்லாம் ஒரு அறிவு இல்லாதனால, இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் அவர்களிடத்தில் இல்லாதனால இந்த வக்ஃபு என்கிற விஷயம் என்பது இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்கிறது, மற்ற சமயங்களில் அல்ல. நம்முடைய மார்க்கத்தினுடைய ஈமான் என்ன சொல்லுகிறது? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, இப்படி போன்ற விஷயங்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லாஹ்வை கொண்டு, அவனுடைய ரசூலை கொண்டு, அவனுடைய வேதங்களை கொண்டு, அவனுடைய மலக்குமார்களை கொண்டு, அவனுடைய கலாக்கதிரை கொண்டு ஈமான் கொண்டேன் என்று நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போ இந்தியாவில் வக்ஃபினுடைய வீரியம் எப்போது ஆரம்பிச்சது, எந்த காலத்தில் ஆரம்பிச்சு? கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கு முன்னால் முகலாய ஆட்சி காலத்திலிருந்து வக்ஃபுடைய தொடர்பு வந்துருச்சு. 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி முகலாயருடைய ஆட்சி காலத்திலிருந்து ஒரு சில கூற்றின்படி அவர்களுக்கு முன்னாடி இருந்து கூட இந்த வக்ஃபு வந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் வக்ஃபு. அவர்கள் எழுதி வச்சுட்டு போறாங்க. அவர்கள் எழுதி வச்ச சொத்து தான் இன்று வரை இந்த உலகத்தில், இந்த இந்தியாவில் பறந்து விரிந்திருக்கிற அத்தனை மதரசாக்களும் அத்தனை பள்ளிவாசலும் இருக்கின்ற ஒரு இடம் வக்ஃபினுடைய இடம். அவர் யார் என்று சென்றால் முகலாய மன்னர்கள் எழுதி நமக்காக, நம்முடைய இஸ்லாமியர்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக எழுதி வைத்து விட்டு இறைவனுக்காக வக்ஃபு செய்த ஒரு இடம்தான் இந்த இத்தனை பள்ளிவாசலும். இந்தியாவிலே எத்தனை பள்ளிவாசல் இருக்கிறதோ, எத்தனை மதரசாக்கள் இருக்கிறதோ, இதெல்லாம் வக்ஃபினுடைய இடம். முதல் முதலில வக்ஃபு யார் செய்தார்? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் யார் முதல் முதல் வக்ஃபு செஞ்சார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்படுது, முதல் முதலில் வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு மனிதன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஹைபருடைய இடத்துல எனக்கு ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிச்சமான ஒரு இடம். எனக்கு எவ்வளோதான் சொத்து பத்து இருந்தாலும் அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது, அந்த இடம் இருக்குது, இதை நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாங்க. பிள்ளை சொல்லிட்டு வரும்போது அந்த ஹதீஸ் இறுதியில் வருது, இந்த அடிப்படையின் மூலமாக இமாம்கள் சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். என்னவென்றால் சொல்கிறாங்க, கடைசியில் சொல்லிட்டு சொல்கிறாங்க, இந்த இடத்தை யாருக்கும் நீங்கள் விற்கக்கூடாது. நீங்கள் வக்ஃபுன்னு கொண்டு வந்துட்டீங்க, இந்த இடத்தை யாருக்கும் நீங்கள் விற்கக்கூடாது, யாருக்கும் அன்பளிப்பாகவும் கொடுக்கக்கூடாது, அதை யாரும் வாரிசுன்னு கொண்டாட முடியாது. இந்த மூணு நிபந்தனைக்கு உள்பட்ட ஒரு விஷயம்தான். ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் இறைவன் இடத்துல ஒப்படைச்சிட்டீங்க அப்படி என்று சொன்னால், இறைவனிடத்துல வக்ஃபா வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மூன்று விஷயம் அதற்கு ஒப்பாகாது. இந்த மூன்று விஷயத்தை அந்த விஷயத்தில் செய்வது என்பது கூடாது. வக்ஃபு என்பது எல்லா விஷயத்துக்கும் வரும். இப்போ எந்தெந்த விஷயத்தில் வக்ஃபு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்விக்குரிய விஷயம், கல்விக்கு வக்ஃபு செய்யலாம். ஒரு கட்டடத்தை வக்ஃபு செய்யலாம், ஒரு இடத்தை வக்ஃபு செய்யலாம், ஒரு மக்களுக்கு உபயோகமாக இருக்கின்ற ஒரு நீர் குழாய், இப்படி ஒரு விஷயம் இதெல்லாம் வக்ஃபு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த வக்ஃபினுடைய நிலை என்னது? இந்த வக்ஃபை எதற்காண்டி பயன்படுத்தணும்? ஒரு வக்ஃபு எதற்காண்டி நம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோமோ அதற்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒருத்தர் உதாரணமாக ஒருத்தர் ஒரு போருக்கு ஒரு ஒட்டகம் கொடுக்க, இந்த ஒட்டகத்தை நான் போருக்காண்டி கொடுக்குறேன் அப்படின்னு வக்ஃபு எழுதிட்டார். அந்த வக்ஃபை நீங்கள் போருக்காண்டி மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அதையும் உங்கள் சொந்த உபயோகத்திற்கோ உங்கள் சொந்த வீட்டு வேலைக்கோ பயன்படுத்தக்கூடாது. அந்த குதிரை என்பது போருக்காக வக்ஃபு செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த குதிரை என்பது நீங்கள் முழுக்க முழுக்க போருக்காக மட்டும்தான் வக்ஃபு செய்ய வேண்டும், வேறு எந்த இதுக்கும் வக்ஃபு செய்ய முடியாது. அதே போல தான் வக்ஃபுடைய விஷயத்திலையும் ஒரு தில்லுமுல் நடக்கும். வக்ஃபுடைய விஷயத்தில் இந்த சூழ்நிலை நடந்து கொண்டு, இந்த சூழ்நிலையை தான் நான் சொல்ல வரேன், வேற எதுவும் இல்லை. வக்ஃபு என்பதே அல்லாஹ்வுடைய பொருள், அதை யாராலும் சொந்தம் கொண்ட முடியாது. வக்ஃபு என்பது அல்லாஹ்வுக்காக. இப்போ ஒரு மனுஷன்ட்ட ஒரு பொருள் இருக்குது, நான் வக்ஃபு செஞ்சுட்டேன், அந்த வக்ஃபுடைய வார்த்தை என்பது இப்போ ஒருத்தர் ஒப்பந்தம் செஞ்சு கொடுக்குறான், அந்த ஒப்பந்தம் என்பது தெளிவாக இருக்க வேண்டும். எதை ஏனாதானோ சரி நான் இப்படி இப்படி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு ஏனாதானோ இருக்கிறாள், அதனுடைய வார்த்தை என்பது இந்த இடத்தை நான் அல்லாஹ்விற்காக வக்ஃபு செய்கின்றேன், இந்த இடத்தை நான் அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்கின்றேன் என்று அந்த வக்ஃபினுடைய வார்த்தை என்பது தெளிவாக இருக்க வேண்டும். இமாம்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள் நம்மளுக்கு.
வக்ஃபுக்கு எந்தெந்த பொருளெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது, எந்தெந்த பொருளெல்லாம் வக்ஃபு கொடுக்கணும், எந்தெந்த பொருளெல்லாம் வக்ஃபு கொடுக்கக்கூடாது. இமாம்கள் இதையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இஸ்லாத்தின் தடை செய்யப்பட்ட பொருள்கள் வக்ஃபு கொடுக்கக்கூடாது. இஸ்லாத்தில் எதெல்லாம் ஹராம்னு சொல்லியிருக்காங்களோ அப்படிப்பட்ட பொருளெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதான் இமாம்கள் பிரித்து காட்டுகிறார்கள். வக்ஃபு என்பது ஒரு சில வகைகள் பிரியும். வக்ஃபு என்பது ஒரு 4-5 வகை போகும். இமாம்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் முதலாவது வக்ஃபு. வக்ஃபு என்பது இப்போ உதாரணமாக அவங்களுடைய வாப்பா ஒரு மகனுக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. எழுதி வைக்கும் என்ன சொல்லிட்டு போறான், தம்பி இந்தந்த விஷயத்தை நீ இதுக்கு இதுக்கு பயன்படுத்துப்பா அப்படின்னு ஒருத்தர் வக்ஃபு செஞ்சுட்டு போயிட்டாருன்னா அந்த விஷயத்தை என்பதை அவர் அந்த விஷயத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். முன்னாடி சொன்ன ஒரு விஷயம்தான். அந்த விஷயத்தை அவர் அந்த விஷயத்துக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும். ரெண்டாவது ஒரு விஷயம், ஆரம்பம் இல்லாத வக்ஃபு. அந்த வக்ஃபு ஆரம்பமே இருக்காது. ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருப்பாரு, அது எப்போ நான் பயன்படுத்தியிருப்பான்? அந்த வக்ஃபு என்பது தனக்குத்தானே பயன்படுத்திக்கிடுவான். இப்படி அந்த வக்ஃபு என்பது தனக்குத்தானே பயன்படுத்தான். அப்படி என்பது வக்ஃபில் கூடாது. இப்படி தடை செய்யப்பட்ட பொருள்களை எல்லாம் வக்ஃபிலே வந்து வைத்திருப்பது என்பது கூடாது. இப்போ நம்ம கேள்விப்பட்ட பெரிய விஷயம், ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டி எகிப்தில் இருக்கக்கூடிய அஸ்ஹர் யூனிவர்சிட்டி, அந்த கிட்டத்தட்ட இஸ்லாத்தினுடைய பெரும், இந்த உலகத்தினுடைய பெரும் ஒரு பிரம்மாண்டத்தை கண்டிருக்கும், ஒரு பொன்மொழியை கண்டிருக்கும் ஒரு யூனிவர்சிட்டி அஸ்ஹர் யூனிவர்சிட்டி எகிப்தில் இருக்குது. அது ஃபுல்லு வக்ஃபு. இந்த யூனிவர்சிட்டி என்பது மொத்தமும் வக்ஃபு. ஏன்னா கல்வியினுடைய வக்ஃபு, கல்விக்காண்டி அது வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு நிலம். இப்போ பார்த்தேன்னா கிட்டத்தட்ட உலகம் எங்கும் இந்த அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு சொத்து இருக்கிறது, வக்ஃபினுடைய இது இருக்கிறது. இலங்கையிலும் இருக்கிறது, அரபு கண்ட்ரியிலும் இருக்கிறது. இப்படி பல இடங்களில் இந்த அஸ்ஹர் யூனிவர்சிட்டியினுடைய வக்ஃபு என்பது இருக்கிறது. ஏன்னா கல்விக்காக பயன்படுத்தப்பட்டது, இன்று வரையும் கல்விக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் ஷாஜஹான் தாஜ்மஹாலை கட்டினார். கட்டிட்டு அவர் யோசிச்சார், எப்படியும் பின்னாடி ஒரு பிரச்சனை வரும், அதை எப்படியும் அபகரிக்க ஒரு ஆள் வரும். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? தாஜ்மஹாலை கட்டினாங்க. தாஜ்மஹாலை கட்டி முடிச்சுட்டு ஒரு விஷயம் செஞ்சாங்க. எழுதி முடிச்சுட்டு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, இந்த தாஜ்மஹாலை நான் இறைவனுக்காக வக்ஃபு செய்கின்றேன், இந்த தாஜ்மஹாலை நான் இறைவனுக்காக வக்ஃபு செய்கின்றேன் என்று இறைவனுடைய பாதையில் செலவழித்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபு நிலம் என்பது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கோடி கணக்கில் இல்லை, கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி என்பது வக்ஃபினுடைய நிலமாக இருக்கிறது. அதனுடைய உரிமையாளர் என்பது அல்லாதான், அதை பாதுகாக்கக்கூடியவர் என்பது நீங்களுடைய இஸ்லாமியர்கள் தான்.
அதனுடைய பலனை வேணால் நம்ம அனுபவிச்சுக்கலாம். அதுலேருந்து நெல் விளைச்சல் ஆகுது. அந்த ஒரு இடத்த வக்ஃபு செஞ்சுட்டாங்கன்னா அதுலேருந்து நெல் விளைச்சல் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைச்சலை, அந்த விளைச்சலை என்பது நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு ஏழையாக இருக்கக்கூடியவன் அந்த விளைச்சலை என்பதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதனுடைய இடத்தை என்பது நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. இதுதான் வக்ஃபினுடைய நிலை. ஆனால் இன்றைக்கு நம்மில் திணிக்கப்பட்டு கொண்டிருக்க ஒரு வக்ஃபு சட்டம். ஏன்னா சுருக்கமாக சொல்லப்போனால் எல்லா இடத்துலையும் இந்துக்கள் தான் பெரும்பான்மை மக்கள் என்பதுதான் மாற்று மத சகோதரர்கள். எல்லா ஒரு துறையிலையும் போய் பாருங்க, கலெக்டராக இருக்கட்டும், ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், இப்படி எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடியவர்கள் மாற்று மத சகோதரர்கள். இஸ்லாம் என்பது மிக மிக குறைவு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில எல்லா இடத்துலையும் இஸ்லாமியால் நுழைய முடியல, மாற்று மத சகோதரர்களாக அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு இடத்துல இஸ்லாமிய தவிர வேறு யாரும் இல்லை. அதுதான் வக்ஃபினுடைய இது. வக்ஃபினுடைய துறையில் இஸ்லாமிய தவிர வேறு யாரும் இல்லை. அதற்குத்தான் இந்த இஸ்லாத்தை இந்த வக்ஃபினுடைய இடத்த பிடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட அரபு கண்ட்ரி, கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அரபு கண்ட்ரிக்கு இந்த உலகத்தில் இருக்குது. அங்கு எல்லாம் இல்லாத ஒரு பரப்பளவு நிலப்பரப்பளவு வக்ஃபு இல்லாத இடம் அந்த உலகத்து இந்த 52க்கு மேற்பட்ட ஒரு அரபு கண்ட்ரிகள் இருக்குது. அங்கு எல்லாம் இல்லாத ஒரு வக்ஃபு நிலங்கள், வக்ஃபுடைய சொத்துக்கள் இந்தியாவில் இருக்கிறது. அரபு கண்ட்ரிகள் இல்லை, சவுதி இருக்குது, துபாய் இருக்குது, எத்தனையோ அரபு கண்ட்ரிகள் இருக்குது. அங்கெல்லாம் இல்லாத ஒரு வக்ஃபு சொத்துக்கள் என்பது நம்முடைய இந்தியாவில் இருக்குது. வக்ஃபெல்லாம் பிடிங்கிட்டா என்ன ஆகும்? மதரசாக்களோட அடிப்படை என்பது முதல் என்பது போய்விடும். இந்த மதரசா வச்சு தான் எல்லாம் இந்த ஆரம்ப கல்வி நம்ம இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறோம், மதரசாவிலேருந்து தான் ஆரம்பிக்கிறோம். ஆக அந்த வக்ஃபினுடைய நிலத்திலிருந்து வரக்கூடிய நெல் என்பது அதனுடைய வரக்கூடிய விளைச்சல் கூடிய வரக்கூடிய லாபம் என்பது மதரசாவிற்கோ அல்லது பள்ளிவாசலுக்கோ செல்லும். இப்போ அதுலேருந்து வர விளைச்சல்கள்லாம் இப்போ எத்தனையோ மதரசாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வக்ஃபினுடைய நிலத்திலிருந்து வரக்கூடிய வருமானங்களால் எத்தனையோ மதரசாக்கள் ரன் ஆகி கொண்டிருக்கு, இன்று வரையும் ரன் ஆகி கொண்டு இருக்கிறது. இப்போ அதை கை வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட நோக்கம் என்னன்னா, இப்போ அந்த வக்ஃபினோட நிலத்தை அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிட்டோம், எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இஸ்லாமியர்கள் என்ன பண்ண முடியும்? அதுலேருந்து தான் நிறைய மதரசாக்கள் ஓடுது, நிறைய பள்ளிவாசல் இயங்குது. இது நோக்கம் நான் என்ன ஒரு குறிப்பானது, அவனுக்கு நம் அடிபணிய வேண்டும். இதுதான் அவனுடைய முழுமையான நோக்கம். மேலிடத்துல அந்த மேல் போடப்பட்டிருக்கே, அதனுடைய முழுமையான நோக்கம் என்பது நாம் அவனுக்கு அடிபணிந்து போக வேண்டும். அதனால் ஒரு முழுமையான விஷயம், ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குறிப்பான விஷயம். இதற்காண்டி தான் இந்த வக்ஃபினுடைய சட்டம் என்பது நம்மேல் புகுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மொத்தம் வக்ஃபினுடைய அந்த போர்டுக்கு மொத்தம் 22 மெம்பர்ஷிப் தான் இருக்கணும். 22 மெம்பர்ஷிப் தான். இப்போ சுதந்திரம் கிட்டத்தட்ட சுதந்திரம் கிடைத்து 78 ஆண்டுகள் ஆச்சு நம்முடைய இந்தியாவிற்கு. இந்தியாவிற்கு 78 ஆண்டுகள் கிடைச்சும் ஒரு சட்டம் இருக்கிறது. ஒரு சட்டத்தை திருத்தி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4 திருத்தல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வக்ஃபினுடைய சட்டத்திற்கு கிட்டத்தட்ட 40 திருத்தங்கள் நடைபெற வேண்டும். 40 திருத்தங்கள். இப்போ 78 சுதந்திரம் கிடைச்சிருச்சா, அதுலேருந்து ஒரு சட்டம் இருக்குது, ஒரு சட்டத்தை வந்து திருத்தி அமைக்கணும். இது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா அந்த சட்டத்தை கொஞ்சம் திருப்பி அமைக்கணும், கொஞ்சம் சீர்திருத்தம் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா அதில் ஒரு நாலு நிபந்தனைகளை வச்சு அதை சீர்திருத்தி அமைக்கலாம். 4 நிமிஷம் மிஞ்சி மிஞ்சி போனால் 10 இப்படி வச்சு சீர்திருத்தி அமைக்கலாம். ஆனால் இந்த வக்ஃபினுடைய சட்டத்திற்கு என்பது கிட்டத்தட்ட 40 நிபந்தனைகளை வைத்து இந்த சட்டத்தை மாற்றுகிறார்கள். மொத்தம் 22 மெம்பர்ஷிப்பு. அவன் சொல்கிறான், மத்திய இடத்துலேருந்து ஒரு இது வந்திருக்கு, கிட்டத்தட்ட 22 மெம்பர்ஷிப்பாக, அதில் 10 முஸ்லீம். அந்த 10 முஸ்லீமில் 2 பேர் பெண்கள் இருந்துக்கிறதாம். மீதி உள்ள 12 பேர் என்ன தெரியுமா? மாற்று மத சகோதரர்கள். அதான் மேலிடத்தில் உள்ள கேள்வி கேட்கப்பட்டுச்சு, இந்த உங்களுடைய அறநிலையத்துறை என்பது இஸ்லாமியர்கள் வந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா? உங்களுடைய கோயில் வாசலுடைய பொறுப்பிற்கு இஸ்லாமியர்களாக நாங்கள் வந்தால் என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. இன்று வரை பதில் வரல. என் இடத்துக்குள்ளே நீ வரணும்னு நினைக்கிறப்பா, உன் இடத்துக்குள்ளே நான் வரேன், என்னை நீ அனுமதிப்பியா? உன் இடத்துக்கு நான் வரேன், என்னை அனுமதிப்பியா அப்படின்னு கேட்கிறார்கள். ஆக அந்த 2 பேர், மொத்தம் 10 பேர், 10 பேர் இஸ்லாமியர்கள், அதில் 8 பேர் ஆண்கள், அதில் 2 பேர் லேடி. பெரும்பான்மை என்பது மாற்று மத சகோதரர் தான். 22 பேர் சொன்னேன், அதில் 10 பேர் இஸ்லாமியர்கள், மீதி 12 பேர். அந்த மெஜாரிட்டி என்பது அந்த மாற்று மத சகோதரர்கள் என்பது. இப்போ இதற்கு மேலே அவர் சொன்னார்கள், எதனா பிரச்சனை நடந்துருச்சு, அந்த இப்போ உதாரணமாக அந்த மாவட்ட கலெக்டராக முடிவெடுக்கணும். பிரச்சனை நடந்து போச்சு அப்படின்னா அந்த மாவட்ட கலெக்டர் தான் முடிவெடுக்கணும். இப்போ ஏதோ ஒருத்தன் வரான், பாருங்க இது என்னுடைய வக்ஃபு நிலமான்றாங்க, நான் கிட்டத்தட்ட 5 வருஷமாக வாழ்ந்திருக்கேன், 5 தலைமுறை அது என்கிட்ட இருந்திருக்கு, இது வக்ஃபினுடைய நிலைன்றாங்க, இதை மீட்டு கொடுங்க. சண்டைலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். சண்டையெல்லாம் அடி மேலிடத்துல பேசி பேசி சண்டை நடக்கும். ஆனால் இதனுடைய முடிவு எடுப்பவர்கள் என்பது அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் தான் எடுப்பார். யாருடைய நிலத்தில் எந்த மன்னர்கள் நம்மளுக்கு விற்று சென்றிருக்கிறார்களோ, எந்த இஸ்லாமியர்களால் முடிவெடுக்க முடியவில்லையோ, அப்படிப்பட்டவன் அல்லாத ஒருவன் நம்முடைய நிலத்தை என்பது அந்த இடத்தை என்பது முடிவு செய்வான். புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? வக்ஃபினுடைய நிலம் என்பதே ஒரு சண்டை வந்துச்சு, ஏதோ அந்த இதுக்கு சண்டை வந்திருக்கு. சண்டை வரும்போது அந்த இடத்தினுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பவன் முஸ்லீம்கள் அல்ல. அந்த கலெக்டர் முஸ்லீமாக இருந்தால் அவன் தீர்த்து வைப்பான். இப்போ தான் எங்கே கலெக்டர்னு பார்த்தாலே ஃபுல்லுமே போனால் மாற்று மத சகோதரராக இருக்கிறோமே, ஃபுல்லு மாற்று மத சகோதரராக இருக்கிறாங்க, எங்கே முஸ்லீமுக்கான? அப்போ அந்த வக்ஃபினுடைய நிலத்துக்கு ஏதோ பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அதை முடிவு செய்யக்கூடியவர் என்பது ஒரு அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர்.
மூன்றாவது பணக்கார ஒரு துறை, பணக்கார ரிச்சஸ்ட்டு, இந்த அதிக பணமுடைய ஒரு துறைன்னு சொல்லுவாங்களே. ஃபஸ்ட்டு வந்து இராணுவம், அதிக பண வசூல், அந்த அதிக பண சொத்துக்களால் சூழப்பட்ட ஒரு முதல் துறை என்பது இராணுவம். இரண்டாவது துறை என்பது ரயில்வே. இந்த மூன்றாவது துறை என்பது வக்ஃபு. மொத்தம் 3 துறை சொன்னேன்னா இராணுவம், ரயில்வே, வக்ஃபு. இந்த அதிக பணம் கொண்ட ஒரு சூழுதலை சூழப்பட்ட ஒரு துறை என்பது அதில் மூன்றாவது இடத்துல என்பது வக்ஃபுல இருக்குது. அதை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 3 விஷயம் என்பது உங்களிடம் தொடர்ந்து வரும்பார் நாளை மறுமையில். ஒரு 3 விஷயம் நீங்கள் மரணத்தை பிறகும் அது நன்மையாக உங்களுக்கு எழுதப்படும்பாங்க. அதில் ஒன்று ஒரு அமல். என்ன அமல்? நம் இறந்த பிறகும் நமக்கு நன்மையை தரக்கூடிய, தொடர்படியாக நமக்கு நன்மையை தந்து கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அமல் இந்த உலகத்தில் விட்டு சென்றிருக்க வேண்டும். அதுக்குத்தான் இமாம்கள் வக்ஃபு செஞ்சார்கள். எனக்கு அவளை மரணிக்கு முன்னாடி சொல்லிட்டு செஞ்சாங்களா? இந்த இடத்த சிந்திச்சிருப்பாங்களே, மனுஷன் தானே, சிந்திப்பு இருக்கும்ல. மரணிக்கு முன்னால் சரி நம்ம இஸ்லாத்தில் இருக்கிறோம், மறுமை நாள் ஒன்று இருக்க போகுது, நம்மளுக்கு நன்மை வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கமா ஒரு வேலையை செய்யணும். அப்படி செய்யப்பட்ட ஒரு நிலங்கள் தான் வக்ஃபினுடைய நிலங்கள். இறைவனிடத்துல இறைவன் ஒரு இடத்துல கூறுறான், யா ஐயுஹல்லதி யா இபாதி அல்லதீன ஆமனு இன்ன அர்லி வாசியத்தின் ஃபஇய்யாய ஃபஅபுதூன். ஈமான் கொண்டவர்களே, இந்த உலகம் என்பது விசாலமானது. ஃபஇய்யாய ஃபஅபுதூன், என்னையே நீங்கள் அஞ்சி வணங்குங்கள் என்று சொல்கிறான். ஆனால் இன்றைய சூழ்நிலை என்பது இவை அனைத்திற்கும் மாற்றமாக இருக்கிறது. குர்ஆன் ஹதீதுகளுக்கும் மாற்றமாக இருக்கின்றது. ஆக நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு விஷயம், இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய சட்டம் என்பது நம்மேல் திணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வக்ஃபினுடைய இடம் என்பது முழுக்க முழுக்க ஒரு இடம் என்பது அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. இன்னொன்று ஒரு சொல்ல விஷயம், ஒரு சொல்ல மறந்துட்டேன். இந்த வக்ஃபை ஒரு நிமிஷம் நான் ஒரு கொடுத்துட்டோம், இதை வக்ஃபு நம்ம எழுதி கொடுத்துட்டோம், அதை ஒன்ஸ் டைம் தான் அதை கொடுத்ததான், திரும்பி நான் ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் செய்ய முடியாது. இப்போ ஒருத்தன்ட்டு ஒரு காசை அடித்து புடுங்குறோம், ஒருத்தன் காசை அடித்து புடுங்கன்னா அது நம்ம என்ன சொல்ற, நம்ம அவனுக்கு செய்ய அநீதி. அதே போல் நம்ம அல்லாஹ்வுடைய வக்ஃபினுடைய நிலத்திலிருந்து நம்ம எடுத்து அபகரிக்கிறோம் சொன்னால் அது நம்ம அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய ஒரு அநீதி.
புரியுதா? இப்போ ஒருத்தன் நம்ம காசு எடுக்கிறோம், காசு எடுத்தோன்னா நம்ம அவனுக்கு செய்ய வேண்டியிருக்கிற ஒரு அநீதி. அதே போல் அல்லாவுக்காக அல்லாவுக்கு மட்டுமே செய்யப்பட்ட ஒரு இடத்துல, ஒரு நிலத்தில், ஒரு இடத்துல அவனுடைய இதிலிருந்து நம்ம எடுப்பதற்கு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், நம் அல்லாவிற்கு செய்த ஒரு அநீதி. அவர்கள் நீங்கள் அஞ்ச வேண்டும், அஞ்சிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலிருந்து எடுத்து அவன் சும்மாவா இருப்பான்? எனக்கு கொடுக்கப்பட்டு எப்படிலாம் எடுக்கலாம்? அவன் கேட்பானா கேட்க மாட்டானா நாளை மறுமையில்? அப்போ இப்படிப்பட்ட ஒரு இடங்களில் நீங்கள் இருக்கிற அந்த முஸ்லீம்களுடைய வேலை என்ன என்று தெரியுமா? அந்த வக்ஃபினுடைய இடத்துல முஸ்லீம்களுடைய வேலை என்பது அதை பாதுகாப்பது, அதை பராமரிப்பது. வக்ஃபினுடைய இடத்தை அதை பராமரிப்பது தான் ஒரு உண்மையான முஸ்லீம்களுடைய வேலை. அல்லாஹ்வுடைய சொந்தம், அல்லாஹ்வுடைய அடியார்கள் நாம். இப்போ அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்பது அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டியிருக்கிறது. இப்படியெல்லாம் ஒரு பொறுப்பு இருக்கும்போது அப்போ அவனுக்குரிய ஒரு சொத்தை இந்த உலகிலே பாதுகாக்க வேண்டியது என்பது முஸ்லீமாக உங்களின் மீது கடமையாக இருக்கிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, விழித்து கொள்ளுங்கள். உங்கள் மீது இறக்கப்பட்ட இப்படி மேலிடத்திலிருந்து ப்ரெஷர் கொடுக்க ஒன்று ஒன்றா வரும். சோதனை என்பது நம்மிடம் வந்து கொண்டு தான் இருக்கும். அதை எதிர்த்து நிற்பது ஒரு முஃமினுடைய கடமையாக இருக்கிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த வக்ஃபினுடைய சட்டத்தை விட்டு அதை அறிந்து கொள்ளுங்கள். மாணவர்களால் நீங்கள் இருக்கணும், அதை அறிந்து கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் பண்ணால் என்ன வரும், இதெல்லாம் செஞ்சுட்டாங்களே, நம்ம எப்படி இதுலேருந்து தப்பிச்சு கொள்ளலாம், இதிலிருந்து நான் எப்படி நம்ம விடுபட்டு கொள்ளலாம் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் வக்ஃபு இடத்தை வக்ஃபு செய்தார்களோ, யார் யாரெல்லாம் வக்ஃபு செய்திருக்கிறார்களோ, எந்தெந்த இடங்களெல்லாம் எந்தெந்த பொருள்கள் எல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.